பரன் இந்த தொட்டி எல்லாம் அமைக்கிறதுக்கு வந்து ஒரு 1,10,000 ரூபா. 10,000 ரூபா வச்சுங்க.
1,10,000 ரூபா ஆச்சு.
எங்களுக்கு வந்து கீழே வச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லாஸாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. ஆனால் வந்து அந்த யூரின் வந்து அதில் இருக்க இன்ஃபெக்ஷனு இப்படி தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தா அந்த குட்டிக்கு வந்து அந்த யூரின்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன் வந்து ஆகி காய்ச்சல் வருது.
ஓகே. ம் ம்.
சைலேஜ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ எங்கேயாச்சும் அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருந்தால் இதில் எடுத்து போட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்.
ஓகே ஓகே.
சுண்டலோட அந்த சின்ன சுண்டல் வரும், மக்காசோளம் ஊற வச்சு கொடுத்துருவோம். இது வந்து நம்ம பொட்டுக்கடலை வருது இல்லைங்களா, அதோட பொட்டு வந்து நம்ம உளுந்து இருக்குங்களா, உளுந்தோட மேல் தொல்லி சாம்பாருக்கு போடுறோம் இல்லைங்களா துவரம் பருப்பு, அதோட தொல்லிங்க இது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
லாபங்கள் கிடைக்கிறது வந்து நம்ம மார்க்கெட் பொறுத்து இருக்கு.
மார்க்கெட்டை பொறுத்து. ஓகே
ஒரு சில டைம்ல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா இருக்கும், ஒரு சில டைம்ல கொஞ்சம் டல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே
ஒரு குட்டி வந்து 6,300 ரூபா ஆகுதுங்க.
ஓகே
நம்ம எடுக்கும்போது குட்டி 3 மாச குட்டியில் எடுக்கும்போது நமக்கு வந்து பீஸ் கணக்கில் தான் கொடுப்பாங்க. நம்ம விற்கிறப்ப வந்து வெயிட் கணக்கில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இந்த ஆடுகள் மட்டும் இல்லாமல் மேலே பரனில் நம்ம ஆடுகள் வளர்த்துறோம், கீழே வந்து நாட்டுக்கோழிகள் பெருவிடை கோழிகள் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
2 in 1 இருக்குங்க.
ஆமாம்.
நம்ம பரண் மேலே வந்து 20க்கு 20 தான் இருக்குது.
ம்.
இதுக்குள்ளே எவ்வளோ வச்சுருப்போம்?
இதில் ஒரு 50-60 கோழி இருக்குங்க.
60 கோழிகள் இருக்கும்.
ஆ.
சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர்.
வணக்கங்க.
இப்போது நம்ம வந்து செம்மறி ஆட்டு pannai வச்சுருக்கோங்க.
ஆமாங்க.
நம்ம pannai எங்கே இருக்குது? எவ்வளோ வருஷமாக நம்ம அந்த pannai பண்ணிகிட்ருக்குறோங்க?
நாங்கள் வந்து தேவூர் கிராமத்தில் வந்து கோணக்கலத்தனுங்கிற இடத்துல வந்து வச்சுருக்குறோங்க.
ஓகே,
இப்போ நாங்கள் வந்து 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் இது.
3 இயர்ஸாக வச்சிட்ருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த பரண் மேல் அமைப்பில் ஸ்டார்ட் பண்ணுங்களா அல்லது கீழே வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுங்களா?
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கீழே வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது ஆக்சுவலாக வந்து ஒரு சும்மா ஒரு இது மாதிரி ஒரு 10 ஆட்டுக்குட்டி வச்சு பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கீழே வந்து வச்சு பண்ணோம்.
கீழே வச்சு. Okay okay
கீத்து போட்டிருந்தோம். கீழே வந்து மண்ணில் இருந்தது.
okay ஓகே
அது வந்து என்னாச்சுன்னா ஒரு மழை பெய்யறப்ப வந்து குட்டிக்கு வந்து நோய் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த Urine வந்து நம்ம வெளியிலேயே எங்கேயும் ஃப்ரீயாக விடுறது இல்லைங்களா, அந்த மண்ணில் இருக்கிறப்ப அந்த மண்ணில் யூரின் போகிறப்ப அந்த யூரினோட இது வந்து வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருதுங்க.
okay okay okay. கண்டிப்பாக இன்ஸ்பெக்ஷன் ஆயிடுது. ஓகே ஓகே,
அப்புறம் அதனால வந்து சரி வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் மறுபடியும் வந்து இந்த மாதிரி அட்டை கொட்டாய்க்கு கொண்டு வந்தோங்க.
சரி.
அங்கேயும் வந்து கீழே தான் வச்சுருந்தோம்.
ஓகே.
அப்புறம் என்னாச்சுன்னா அது வந்து கீழே வந்து சாணி வந்து போட்டு மிதிச்சிருது.
ம். கண்டிப்பாக.
அப்புறம் ரெண்டாவது என்னன்னா அதில் வந்து ரொம்ப கம்மியான குட்டி தான் வச்சிருக்க முடியுது.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறமேட்டு நம்ம 2 நேரம் நம்ம கூட்டுற வேலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம பரண் மேலே இருக்கிறது வந்து நம்மளுக்கு கூட்டுற வேலை கொஞ்சம் கம்மி. ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட்டினா க்ளீன் பண்ணி இது பண்ணால் ஓகே போதும், அதே அதுக்கு ஓகேவாக இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு பரண் மேலே இருக்கிறது ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது. மழை காலத்துக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன வெரைட்டி செம்மறி ஆடுகள் வச்சுருக்கிறோம்?
நாங்கள் வந்து இப்போ வந்து நம்ம நாட்டு செம்மறி ஆடு தான், நாட்டு செம்மறி ஆடு தான் வச்சுருக்கோம்.
நாட்டு செம்மறி ஆடுகள். ஓகே. நம்ம நாட்டு செம்மறி ஆடுகள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் வளர்த்திட்டு வரீங்க. ஆரம்பத்தில் எத்தனை ஆடுகள் இருந்து இப்போ எவ்வளோ ஆடுகள் நம்ம ஃபார்மில் இருக்குங்க?
ஆரம்பத்தில் வந்து ஒரு 20 ஆடு வச்சுருந்தேங்க.
ஓகே.
அப்புறமேட்டு ஒரு 30 வச்சுருந்தேங்க.
சரிங்க.
அப்புறமேட்டு தான் வந்து ஒரு 40 குட்டி பண்ணலான்னு அப்புறம் பண்ணோம். அப்புறம் மறுபடியும் பரண் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ஈஸியாக இருந்ததுனால நாங்கள் வந்து இந்த பக்கம் ரெண்டு செட்டு இருக்கிறதுனால இந்த பக்கம் ஒரு 30, அந்த பக்கம் ஒரு 30, 60 குட்டி வச்சுருக்குறோம்.
ஓகே. 60 குட்டி வச்சுருக்கீங்க. இந்த 60 குட்டியிலும் இதை எடுத்துக்கக்கூடிய பரப்பளவு எவ்வளோ இருக்குங்க? இந்த ஷெட்டோட ஏரியா எவ்வளோ இருக்குங்க?
இந்த செட்டோட ஏரியா வந்து 20க்கு 20 இருக்குங்க.
20க்கு 20.
20. கீழே ஃப்ரீ ஸ்பேஸ் வந்து ஒரு 20க்கு 20.
20க்கு 20 இருக்குது.
20க்கு.
பரண் மேலே இருக்குது 20க்கு 20 வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க,
இதுலேயே 60 ஆடுகள் வரைக்கும் நம்ம வளர்த்தலாங்களா?
ஆமாங்க, வளர்த்தலாங்க.
இதுதான் மேக்ஸிங்களா இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாங்களா?
இன்னொரு 5 அந்த மாதிரி ஆட் பண்ணலாம்.
ஓகே.
நம்ம வந்து ஸ்பேஸ் இருக்குது, ஆனால் வந்து சாப்பாடு, அதாவது அந்த இது தீனி போடுறதுக்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம்னா இன்னொரு 5 குட்டி பரண் மேலே முழுசும் இந்த 20க்கு 20ல 70 குட்டி வச்சுக்கலாங்க.
இன்னும் 70 குட்டிகள் வச்சுக்கலாம்.
70 குட்டி வச்சுக்கலாம். இன்னொரு 10 குட்டி சேர்த்து வச்சுக்கலாம்.
சரிங்கக்கா. இப்போ வந்துட்டு இந்த பரண் மேலே அமைச்சிருக்கிறோம், 20க்கு 20 ஸ்பேஸில் போட்டிருக்கிறோம். இது அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
பரண் இந்த தொட்டி எல்லாம் அமைக்கிறதுக்கு வந்து ஒரு 1,10,000 ரூபா 10,000 ரூபா வச்சுங்க.
1,10,000 ரூபா ஆச்சு. இது இந்த அமைப்பு நம்ம எந்த வருஷத்தில் ஆரம்பித்தோம்?
நாங்கள் இது வந்து ஒரு குட்டி வாங்கி ஒரு 1 இயர் கழிச்சு தான் வந்து இந்த பரண் போட்டோங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் இப்போ போட்டு 2 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க பரண் போட்டு.
2 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு 1.10 ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க.
Okay okay. இந்த ஷெட்டு முன்னாடியே இருந்ததுங்களா?
ஷெட்டு முன்னாடியே இருந்ததுங்க.
ஓகே
ஷெட்டுக்கு ஒரு 50,000 ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம்.
Okay okay okay. இப்போ 3 வருஷமாக நம்ம வளர்த்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நோய்கள் மேலாண்மை தான் ரொம்பவே முக்கியம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா பரன்மேல் அமைப்பில் நிறையா லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? நீங்கள் நம்ம இந்த 3 வருஷத்தில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் இதிலேருந்து?
எங்களுக்கு வந்து கீழே வச்சிருந்தது தான் கொஞ்சம் லாஸாக இருந்த மாதிரி இருந்ததுங்க.
கீழே வளர்த்துருந்தா லாஸுங்களா?
கீழே வளர்த்துறது தான். ஏன்னா வந்து அந்த யூரின் வந்து அதில் இருக்க இன்ஃபெக்ஷனு இப்படி தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தா அந்த குட்டிக்கு வந்து அந்த யூரின்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன் வந்து ஆகி காய்ச்சல் வருது.
ஓகே. ம் ம். ஓகே.
அது அந்த ஒரு குட்டிக்கு வந்த காய்ச்சல் என்ன எல்லா குட்டிக்கும் சேர்ந்து வருது. இப்போ எங்களுக்கு பரண் மேல் இருக்கிறது வந்து ஃப்ரீயாக இருக்குது.
கண்டிப்பாக.
எங்களுக்கு தீனி போடுறதுக்கும் பிரச்சனை இல்லை, கூட்டுறதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே Okay okay.
அதனால வந்து எங்களுக்கு பரண் மேல் இருக்கிறதா வந்து ஃப்ரீயாக இருக்குது. எங்களுக்கு எந்த வித லாஸும் வந்து பரண் மேலே இருக்கிறதெல்லாம் இல்லை.
இல்லை.
ஆஹா.
ஓகே.
அப்படி வரும்போது என்னென்ன நோய்கள் நம்ம ஆடுகளை தாக்கக்கூடிய நோய்களாக இருக்குது, நாம் எப்படி நம்ம வேக்சினேஷன் பண்ணுறோங்க?
ஆடுகள் தாக்கிற நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து காய்ச்சல் வருங்க.
காய்ச்சல். ஓகே
காய்ச்சல். அப்புறமேட்டு வந்து வா புண்ணு அப்படிங்கிற மாதிரி வாயில புண்ணு புண்ணா வருங்க.
Okay okay.
அப்புறம் இன்னொன்று வந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபுட்டில் வந்து அந்த இந்த தீவனம் காலையில் தீவனம் போடுறோம் இல்லைங்களா, அந்த ட்ரை தீவனம் போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து என்னென்னா நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணுங்க.
ஆமாங்க.
ஒரு ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தில் நிறைய சாப்பிட்ரும்.
ம் ம்.
அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புன மாதிரி ஆயிரும், தெரியாமல் சாப்பிட்ரும் ஃபஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால வந்து நம்ம குட்டி தீவனம் போட்டோன்னையும் போயிடக்கூடாது.
ம். ஓகே
ஒரு 10 நிமிஷம் நின்று எந்தெந்த குட்டி எவ்வளோ எவ்வளோ சாப்பிடு, என்னென்ன சாப்பிடுது. ஒரு சில குட்டி உடம்பு சரியில்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாது. எல்லா குட்டியோடவே வந்து நிற்கும், ஆனால் சாப்பிடாது.
ஓகே ஓகே.
அது நம்ம பார்த்துட்டே இருக்கணும். எந்த குட்டி சாப்பிடல அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு டாக்டரை கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி இருக்குது சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஊசி இது பண்ணிக்க, டேப்லெட் போடுறனாலும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. இப்போ வந்து காய்ச்சல், இப்போ அந்த வாய்ப்புண்ணு நோய் மாதிரி சொன்னீங்க, அது தவிர வேறு ஏதாவது இருக்குங்களா? கழிச்சல் நோய் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல?
கழிச்சல் நோய் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம இந்த அந்த காலையில தீவனம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தீவனத்துல வந்து வயிறுப்பி ஒரு சிலர் வந்து வயித்தால வரும்.
ஓகே. ஆமாங்க.
ஒரு சில இதுக்கு வயித்தால வர்றதுனால நம்ம வந்து அதுக்கு மாத்திரை இருக்கு, அது போட்டோம்னா சரியாயிரும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஓகே ஓகே.
ஒன்றும் பெருசாலாம் வந்து இதாகிறது இல்லை.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று துளு நோயின்னு சொல்கிறாங்க. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், அப்படியே துள்ளிட்டே இறந்துருது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க ஆடு வளர்ப்பவர்கிட்ட இருந்து.
ஆ ஆ ஓ
அது நம்மக்கிட்ட வருதுங்களா? அப்படி வந்துருந்தா நம்ம எப்படி அதை பண்ணுறோம்?
அந்த மாதிரி இப்போ வந்து எங்க இதுல வந்து எதுவுமே ஆகல.
ஆகல.
ஆஹா.
Okay okay okay. அடுத்து வந்துட்டு நம்ம தீவன முறை, என்னென்ன தீவனம் கொடுக்குறோம், க்ரீன் food எது கொடுக்குறோம், ட்ரை food என்ன கொடுக்குறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இப்போ வந்து ட்ரை ஃபுட்டு கொடுப்போம் காலையிலையும் ஈவினிங்கும்.
ஓகே
மத்தியானம் வந்து சைலேஜ் கொடுத்துக்குவோம்.
ஓகே
இப்போ ட்ரை ஃபுட்டு என்னென்னு பார்த்தா இது சுண்டல், சுண்டலோட அந்த சின்ன சுண்டல் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இது மக்காசோளம் ஊற வச்சு கொடுத்துருவோம். ஊற வச்சு கொடுத்தாதான் வந்து நல்லா இது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதை வந்து ஊற வச்சு கொடு. ஓகே ஓகே.
இது வந்து நம்ம பொட்டுக்கடலை வருது இல்லைங்களா, அதோட பொட்டு மேல் தொல்லி இது.
ஆமாங்க. மேல் தொல்லி.
ஆமாங்க.
ஓகே.
அப்புறம் இது வந்து நம்ம உளுந்து இருக்குங்களா, உளுந்தோட மேல் தொல்லி இது,
ஆமாங்க. இது உளுந்தோட மேல் தொல்லி.
மேல் தொல்லிங்க.
ஓகே.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாம்பாருக்கு போடுறோம் இல்லைங்களா துவரம்பருப்பு, அதோட தொல்லிங்க இது, துவரம்பருப்பு தொல்லிங்க அது.
ஆமாங்க. ஓகே ஓகே.
அப்புறம் அது போக வந்து இங்கே பருத்தி கொட்டை இருக்கு இல்லைங்களா, பருத்தி கொட்டை.
ஆ, பருத்தி கொட்டை.
அப்புறம் இது வந்து ஒரு ஃபீடுங்க, சாந்தி ஃபீட்ஸ்னு ஒருத்தர் இது பண்ணுறாங்க.
Okay okay
அவங்க அந்த ஃபீடு வந்து இது வந்து ஒரு டைஜஸ்ட், ஈஸி டைஜஸ்ட்டுக்கு வந்து நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் இது வந்து இது ஒரு வகையான பொட்டுங்க, சுண்டலோட இதுங்க, சுண்டலோட மேல் தொல்லிங்க இது.
ஓ, சுண்டலோட புட்டு. Okay okay okay
இது எல்லாமே இது போட்டு எல்லாமே சேர்த்தி இது கலந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி தெளித்து நாங்கள் வந்து அப்படியே கலந்து போட்டுருவோம்.
ஓகே. இது வந்து மினரல் சால்ட்டுங்களா?
இது வந்து மினரல் சால்ட்டுங்க.
Okay okay. இப்போ வந்து இவ்வளோ ட்ரை ஃபீடு நம்ம பார்த்தோம். இது என்ன ரேஷியோவில் நம்ம கொடுப்போங்க?
இது வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரேஷியோ இருக்குது.
ஓகே
இந்த மாதிரி ரொம்ப ஹார்டான பொருள்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு குட்டி வந்தோடனே கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்போம்.
ஓகே.
அந்த உளுந்த பொட்டு அந்த துவரை பொட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம்.
ஆமாங்க.
ஏன்னா அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும்.
ஓகே
இது மக்காசோளம்லாம் வந்து ஒரு 10 டேஸ் வந்து கழிச்சு தான் வந்து கொடுப்போம். இந்த சுண்டல் மக்காசோளம்லாம் ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் கொடுப்போம்.
ஓகே
ஏன் அப்படின்னா அது வந்து குட்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து தாய்கிட்ட இருந்து வந்திருக்கும்.
ஓகே
அது வந்து பில்லு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்திருக்கும். வந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி ஹார்டான பொருள்லாம் போட்டோம்னா ஜீரணமாகாது, வயிறு வந்து உப்பி போயிடும்.
okay okay okay
அதனால வந்து நம்ம இது கொடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்டு பழகும்.
okay okay
சாப்பிட்டு பழகுறப்ப நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு 10 டேஸ் கழிச்சு மக்காசோளம்லாம் கொடுக்குற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அது சாப்பிட்டுக்கும்.
okay okay okay.
அதனால வந்து நம்ம இது கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிராம்ஸ் அளவில் நம்ம கொடுப்போம்?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு குட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட நல்லா பெருசாகி ஒரு 80 டேஸ் 70 டேஸ் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா 1 கிலோ கொடுப்போம். இந்த எல்லாமே மிக்ஸ் பண்ணி 1 கிலோ, ஒரு குட்டிக்கு 1 கிலோ கொடுப்போம்.
ஒரு குட்டிக்கு 1 கிலோ.
1 கிலோ, அதாவது காலையில் அரை கிலோ, ஈவினிங் அரை கிலோ கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஒரு குட்டிக்கு வந்து 150 கிராமில் இருந்து ஆரம்பிப்போம்.
150 கிராம்லேருந்து.
ஒரு 10 டேஸ் 150 கிராம், அப்புறமேட்டு 250 கிராம், அப்புறம் 350, அப்புறம் 450, அப்புறம் தான் 500 கிராமுக்கு வந்து ஒரு வேளைக்கு 500 கிராம் கொடுக்குற மாதிரி 2 வேளைக்கு கொடுப்போம்.
ஓகே.
மார்னிங்கும் ஈவினிங்கும் கொடுப்போம்.
அடர் தீவனம் தவிர்த்து வேறு என்ன நம்ம கொடுக்குறோங்க?
நாங்கள் சைலேஜ் கொடுக்குறோங்க.
சைலேஜ்.
இந்த சைலேஜ் போட்டிருக்குறோங்க, அது வந்து வாங்கிட்டு வரோம்.
ஓகே okay ஓகே.
சைலேஜ் கொடுப்போம். இது மட்டும்தான் கொடுக்குறோம் நாங்கள் மட்டும்தான்.
சைலேஜ் மட்டும்தான் கொடுக்குறோம்.
மத்தியானத்துக்கு சைலேஜ் மட்டும்தான்.
இது போக அடர் தீவனம் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம்.
காலையிலையும் ஈவினிங்கும் வந்து அடர் தீவனம் மட்டும்தான் கொடுக்குறோம்.
நீங்கள் அடர் தீவனம். இப்போ க்ரீன் அந்த ஃபீடு அந்த இதெல்லாம் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்களா?
அந்த மாதிரி வந்து நாங்கள் கொடுக்கலிங்க. எங்களுக்கு வந்து அது வந்து அறுத்து போட்டு நான் கொண்டு வந்து இது பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை.
ஓகே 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 ஓகே.
2 பேர் தான் வேலை செய்கிறோம். அப்புறம் அவரும் வெளியில் போயிடுவோம். அப்படி என்னால் ஒருத்தினால வேலை செய்ய முடியாதுன்னு சரி ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இது வந்து பண்ணிக்கிட்டேங்க.
சரி. ஓகே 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 ஓகே. இப்போ இந்த சைலேஜை பற்றி இப்போது நிறையா ஃபேமஸ்ஸு இந்த சைலேஜ் தான். நிறைய பேர்த்துக்கு வேலையை வந்து குறைச்சி கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம்.
ம் கண்டிப்பாக.
இப்போ இந்த சைலேஜ் நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது, இதில் இருக்கிற ஆடுகள் வளர்ப்பு விதம் எப்படி வருது, இதுலேருந்து க்ரோத் எப்படி நமக்கு கிடைக்குதுங்க?
சைலேஜ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ எங்கேயாச்சும் அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருந்தால் சைலேஜ் இப்போ மூட்டை பிரித்து இதில் எடுத்து போட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே, கிளம்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல மக்காசோளத்தையே அதாவது 90 நாள் ஆன மக்காசோளத்தை வந்து இதில் வந்து ஒட்டுக்கா போட்டு பூட்டை உடைக்காம அந்த மக்காசோள தட்டோடவே போட்டு அரைச்சி கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
ஓகே. ம். ஓகே
இது வந்து நம்ம ஒரு 1 மந்த் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு அது ஒரு உள்ள அந்த பேக் பண்ணி ஒரு 1 மந்த் வச்சுருந்தோம்னா அது இதில் வந்து இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே
ஏன்னா இதில் அதில் ஒரு இது ஃபார்ம் ஆகுதுங்களாம், புளிச்ச நாத்த மாதிரி புளிச்ச வாசம் மாதிரி அடிக்குங்க.
okay. Yes. Ah.
அது வந்து நல்லா ஆட்டுக்குட்டிக்கு க்ரோத் நல்லா இருக்கு.
Okay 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 okay. அந்த ஸ்மெல் அது விரும்பி சாப்பிடுதுன்னு கூட சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் சாப்பிடல, ஒரு 2 நாள் வந்து சாப்பிடாம தான் இருந்துச்சு.
ஓகே ஓகே, சரி சரிங்க.
அப்புறமேட்டு வந்து சாப்பிட்டுக்குது.
Okay okay. அப்போ நம்ம சைலேஜ் மட்டும்தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ போகுது? நம்மக்கிட்ட வந்து இப்போ 60 குட்டிகள் இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ சைலேஜ் நம்ம யூஸ் பண்ணுவோங்க?
சின்ன குட்டியாக இருந்துச்சுனாங்க ஒரு நாளைக்கு வந்து 60 குட்டிக்கு வந்து 55 கிலோ அந்த மாதிரி போடுவோம்.
55 கிலோங்களா? அதான்
இப்போ வந்து ஒரு 80 கிலோ 85 இந்த மாதிரி ஒரு 1 மந்த் ஆயிடுச்சுன்னா 85 அந்த மாதிரி போடலாம்.
இந்த மாதிரி போகுதுங்க.
அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து 100 கிலோ கூட போட்டுக்கலாங்க.
100 கிலோ கூட வரைக்கும் போகுங்க.
போட்டுக்கலாம்.
எல்லோரும் யோசிப்பாங்க, இது பேக் பண்ணி வெளியிலேருந்து தான் வாங்குகிறோம், ரேட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. இது எப்படி நமக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
கட்டுப்படி ஆகுதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்குது.
ஓகே
நம்மளுக்கு அந்த வேலை செஞ்சு நம்ம இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து திறமை இருந்ததுன்னா பண்ணலாம்.
ஓகே ஓகே,
அது வந்து எங்கனால முடியல.
முடியல.
அதனால வந்து எங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அமௌண்ட்டு தான் ஆகுதுங்க, இருந்தாலும் ஈஸியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க. சரி, இப்போ நம்ம ஃபார்மில் நாட்டு செம்மறி ஆடுகள் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இதெல்லாம் என்ன ஏஜில் இருக்குங்க?
இப்போ இது நம்ம கிட்ட வரும்போதே ஒரு 3 மாதம் ஏஜில் தாங்க வரும்.
3 மந்தில் தான் நம்ம எடுப்போம்.
3 மந்த்தில் தான் எடுப்போங்க நாங்கள்.
Okay okay.
அப்புறம் நம்மக்கிட்ட வந்து நாம் ஒரு 3 மாதம் வச்சுருக்கணுங்க.
ஓ,
90 நாளில் ரெடி ஆயிருங்க குட்டி நம்ம விற்கிற அளவுக்கு.
விற்கிற அளவுக்கு வந்துடும்.
நம்மக்கிட்ட வர்றப்ப வந்து ஒரு 15 கிலோ வருங்க.
Okay okay.
அப்புறம் நாம் அந்த 90 நாளில் ஒரு 15 கிலோ வந்து நாம் தேத்திடணுங்க.
வரும்போது 15 கிலோ இருக்கும், மறுபடியும் 90 கிலோவில் 15 கிலோ ஆகிட்டு நம்ம 30 கிலோ பண்ணிடணும்.
30 கிலோ பண்ணிடணுங்க.
30 கிலோ பண்ணிடணும். Okay okay. Maximum நம்ம செம்மறி ஆடுகள் எந்த வெயிட் வரைக்கும் நம்ம ஏற்றி கொடுக்குறோம், சேல் பண்ணுறோம்?
நாங்கள் வந்து இது வரலும் வந்து ஒரு 50 வரலும் 50 kg வரலும் ஏற்றி கொடுத்துருக்கோம்.
50 கிலோ வரைக்கும். ஒரு குட்டி 3 மாத குட்டிகளை வாங்கிட்டு வரோம், அப்போவே ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ம்.
நம்ம அதுலேருந்து கொடுத்து நம்ம ஃபீடு கொடுத்து மறுபடியும் நம்ம 3 மந்த் கழித்து விற்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் லாபங்கள் கிடைக்குதுங்க இதுலேருந்து
லாபங்கள் கிடைக்கிறது வந்து நம்ம மார்க்கெட் பொறுத்து இருக்கு.
மார்க்கெட்டை பொறுத்து. ஓகே
ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லாயிருக்கும், ஒரு சில டைமில் கொஞ்சம் டல்லாக இருக்கும்.
ஓகே. ம்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு சொன்னீங்க.
இப்போ கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
இப்போ மார்க்கெட்டுங்கும் போது நம்ம ஒன்று கேட்கணும், எந்த டைமில் குட்டிகளை இறக்குனா விற்கும்போது நமக்கு லாபகரமாக இருக்கும்?
நாம் இப்போ எந்த டைமில் குட்டிகள் இறக்குனான்னா, இப்போ நான் மார்க்கெட் வந்து ரேட் சொல்ல முடியாதுங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா குட்டி நிறையா வந்துடுது.
ம் ம்
அதனால வந்து கர்நாடகா குட்டி இந்த மாதிரி வந்துடுதுங்க.
Okay okay.
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு இதை ரேட் கம்மியாக கேட்குறாங்க.
இப்போ 3 மாத குட்டியை எடுக்கும்போது நம்ம என்ன விலைக்கு எடுப்போங்க? அதே மாதிரி நீங்கள் 3 மாதத்தில் எடுத்துகிட்டு வந்து 90 நாள் கழித்து நம்ம விற்கும்போது என்ன வெயிட்டு இருக்கும்? ஆவரேஜாக நீங்கள் சொல்லிட்டீங்க 30 கிலோ வரைக்கும் வரும் அப்படின்ட்டு. அப்போ விற்பனை எப்படி இருக்குங்க ரேட்டு?
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் 3 மாதத்தில் எடுத்துகிட்டு வரும்போது எங்ககிட்ட 6300 ரூபா ஆகுதுங்க ஒரு குட்டி.
ஒரு குட்டியே 6000 ரூபா 6300
6300 ரூபா. நம்மக்கிட்ட வரும்போது பீஸ் கணக்கில் தான் கொடுப்பாங்க.
பீஸ் கணக்கில் தான், வெயிட் கணக்கில் நம்ம வாங்குறது கிடையாதுங்க.
ஆஹா, நம்ம விற்கிறப்ப வந்து வெயிட் கணக்கில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ 30 கிலோ வருது அப்படிங்கிற பட்சத்தில் விற்கும்போது என்ன ரேஞ்ச் போகுதுங்க? நம்ம உயிரடையாக தான் விற்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அது என்ன விலைக்கு போய் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க மேக்ஸிமம்?
எங்ககிட்ட இது வரல மேக்ஸிமம் ரேட் ஒரு 400 வரல எடுத்திருக்காங்க. 400 ரூபா வரல எடுத்திருக்காங்க.
400 ரூபா வரைக்கும்.
ஆமாங்க.
இப்போ 400 ரூபாய் வரைக்கும் எடுத்தாவே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்களா?
400 ரூபா எடுத்தால் நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்குங்க. அதுக்கு கம்மியாக ஒரு 380 எடுத்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அப்புறம் நமக்கு அதுக்கு கம்மியாச்சுன்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாகும்னு வச்சுக்கோங்களேன்.
கொஞ்சம் கம்மி. இப்போ மற்ற வெரைட்டியான செம்பரி ஆடுகள் இருக்கும்போது நம்ம இந்த நாட்டு ரகத்தை எடுத்து வளர்த்துறதுக்கு காரணம் என்னங்க?
நாட்டு ரக குட்டி வந்து நம்மக்கிட்ட ஈஸியாக வாங்கிக்குவாங்க. மற்ற ரகம் வந்து யோசிக்கிறாங்க வாங்குறதுக்கு.
மற்ற ரகம் வந்து அது மார்க்கெட் இருக்கும்போது விற்பனை ஆகுங்க, கரெக்டுங்களா?
மார்க்கெட் இருக்கும் போதுன்னு இல்லைங்க, நம்ம வச்சிருக்கிறப்ப யோசிக்கிறாங்க. Farm சின்னதாக இருக்குது, அதிக பேர் வரமாட்டாங்க, நம்ம சொல்கிற விலை தான், இது விற்காது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
யோசிக்க. ஓகே ஓகே. கண்டிப்பாக. ம் ம் ம்
அதனால நாங்கள் வந்து நாட்டு ரகமாக பார்த்து வாங்கிக்கிறது.
ஓகே.
1 2 வந்து அந்த அடிக்கரிஞ்சி அந்த மாதிரி வந்துச்சுங்களா, பல்காக எடுக்கிறவங்க வந்து இந்த குட்டியோடவே எடுத்துக்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் Okay okay. இப்போ நாட்டு ரகம் வளர்த்தும் போது லோக்கல் மார்க்கெட்டில் ஈஸியாக இருக்கும் விற்பனை பண்ணுறதுக்கு,
லோக்கல் மார்க்கெட்லேயும் ஈஸியாக இருக்குங்க. பல்காக வந்து எடுக்கிறவங்களும் எடுத்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எடுத்துக்கிறாங்க. Okay okay.
ஒரே அடிக்கரிஞ்சியே வச்சுருந்தோம்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க, யோசிக்கிறாங்க எடுக்கிறதுக்கு.
ஆட்டு பண்ணையில் பரன்மேல் வளர்ப்பில் நிறைய பேர் வந்துட்டு இதை லாபம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டதாக கூட சொல்கிறாங்க. பரன்மேல் வளர்ப்பில் நிறையா ஃபஸ்ட்டு வந்து ஆர்வத்தில் நிறையா பண்ணாங்க, நிறைய ஃபார்மு. ஒரு சில farm வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்குங்க?
அதாவது வந்துங்க நம்ம குட்டி பராமரிக்கிறதுல வந்து நம்மளுக்கு லாபம் நட்டம் அந்த மாதிரி இருக்குதுங்க.
ஓகே.
அதாவது வந்து வர்ற குட்டியில் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நோயோட தான் வருதுன்னுலாம் இல்லைங்க.
கண்டிப்பாக.
நம்ம குட்டி வந்து கரெக்டாக வேக்சின் போட்டுவிட்டு கரெக்டாக நம்ம பராமரிப்பு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து லாபங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
ம்
இதில் நட்டங்கிறது கண்டிப்பாக வராதுங்க.
வராது. இப்போ நம்ம 60 குட்டிகள் இந்த ஷெட்டில் வச்சுருக்கிறோம் பரன்மேல் வளர்ப்பு முறையில். இனிமேல் இதில் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோமா எப்படிங்கக்கா?
கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போகிறோங்க.
பண்ண போகிறீங்க. எவ்வளோ வரைக்கும் பண்ணலான்ட்டு ஒரு?
கண்டிப்பாக
ஓகே ஓகே.
60 குட்டி இருக்குதுங்க. ஒரு 120 குட்டி அந்த மாதிரி பண்ணிக்கலாம், டபுள் பண்ணிக்கலாம்.
இதுலேருந்து அப்படியே டபுள் ஆக போகிறீங்க. சூப்பர் சூப்பருங்க. அதுக்கான இடம் இதிலே பண்ணிக்கலாங்களா?
இல்லைங்க, தனியாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வெளியில் வேறு இடத்துல இருந்தோங்க.
சரிங்க.
இப்போ எனக்கு வந்து ஆடு வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் நாங்கள் வந்தோம்.
ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் வேண்டாம் அப்படின்னாரு. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டில் நான் வந்தேன்.
சரி சரிங்க.
இப்போ அவருக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
ம், சொல்லுங்கள். ஓகே ஓகே.
அவரும் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக எடுத்து பண்ணுறாரு. அவர் பண்ணலினாலும் எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்.
கண்டிப்பாக
அதனால வந்து எனக்கு வந்து இது வந்து ஈஸியாக தான் இருக்குது.
ஈஸியாக தான் இருக்குது.
ம்
ஓகே, அடுத்து வந்து 120 ஆடுகள் வளர்க்க போகிறீங்க.
கண்டிப்பாக
ரொம்ப வாழ்த்துக்கள்க்கா. இப்போ அந்த 120 வைக்கும்போது வேறு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்ட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்குரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாக வேணுங்க.
அது எவ்வளோ முதலீடு தேவைப்படுங்க?
கண்டிப்பாக ஒரு 15 lakhs வேணுங்க.
15 lakhs வேணுங்க.
கண்டிப்பாக வேணும்.
ஓகே, ஃபுல்லாக நம்ம ஓன் மணியில் பண்ணுற மாதிரி இருக்குங்களா, லோன் அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கா?
இல்லை, லோன் கொடுக்குறாங்க.
லோன் கொடுக்குறாங்க.
எங்கள் தேவூர் கூட்டுறவு சொசைட்டிலேயே வந்து ஆடு வளர்ப்புக்கே லோன் கொடுக்குறாங்க. அதுவும் பண்ணி தராங்க.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க. எவ்வளோ வரைக்கும் லோன் கிடைக்குதுங்க?
இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிக லோன் நாங்கள் இப்போ ஆடுக்கு மட்டும் வந்து ஒரு 1 lakh அந்த மாதிரி வாங்கியிருக்கிறோங்க.
ஓகே
இப்போ நாங்கள் பரண் அமைக்கிற மாதிரி இன்னும் அந்த மாதிரி லோனுக்கு நாங்கள் இன்னும் ஏற்பாடு பண்ணல.
ஓகே.
கேட்டுட்டு பண்ணிக்கலாம். நாங்கள் ஆடுகளுக்கு தான் வாங்கினோம், பரனுக்கு வாங்கல, ஆடுகளுக்கு தான் வாங்கினோம்.
ஆடுகளுக்கு. ஓ, ஆடுகளுக்கு தேவையான தீவனம் செலவுக்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
தீவன செலவுக்கு வாங்கல.
ஓகே,
ஆடு வாங்குறதுக்கு எங்களுக்கு வந்து கூட்டுறவு சொசைட்டியில் வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. கூட்டுறவு சொசைட்டியில் வந்துட்டுங்க ஒரு ஆட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி ஏதாவது லோன் இருக்குங்களா எப்படிங்க?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
சரிங்க.
ஒரு ஆட்டுக்கு இவ்வளோன்னுலாம் இல்லை, இவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து லோன் இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம பிரியப்பட்டா போய் லோன் வாங்கிக்கலாம்.
லோன் வாங்குறதுக்கு ஏதாவது எலிஜிபிலிட்டி இருக்குங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அப்படி இல்லை.
ஆஹா, பண்ண ஒன்று இருக்கணும்,
நமக்கு பண்ண ஒன்று இருக்கணும். பண்ண அதுக்கான நம்ம ப்ரூஃப் கொடுத்துட்டு ப்ரூஃப் கொடுக்கணும்.
ப்ரூஃப் கொடுக்கணும்.
ஓகே ஓகே, சூப்பருங்க. இப்போ நம்ம 3 மாத குட்டிகளாக வாங்கிட்டு வரும்போது அதுக்கு உண்டான வேக்சினேஷன் நம்ம எப்படி கொடுக்குறோங்க?
நாங்கள் இப்போ குட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நாளுக்குள்ளே பூச்சி மருந்து கொடுத்துருவோம்.
பூச்சி மருந்து. Okay
பூச்சி மருந்து. அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கழித்து டாக்டர் வந்து பிபிஆர் ஊசி வேக்சின் போடுவார்.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு 5 நாள் கழித்து நாங்கள் வந்து இந்த உனியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எல்லா குட்டி எல்லாம் ஒரே இடத்துல இருந்து ஃபார்ம்லேருந்து நம்ம எடுக்கிறது இல்லை.
ஓகே. ஆமாங்க. ம் ம்
நாம் வந்து காட்டுக்குள்ளே இருந்து தானே எடுத்துகிட்டு வராங்க நம்மளுக்கு குட்டி. அதனால வந்து குட்டி மேலே கண்டிப்பாக உனி இருக்கும்.
ம் ம்
அதனால வந்து அந்த உனி சாகிறக்கோசரம் ஊசி ஒன்று போடுறோம்.
ம். Okay okay.
மற்றபடிக்கு நம்ம எந்த ஊசி போடுறதில்ல.
இப்போ வந்து நம்ம இந்த ஆடுகள் மட்டும் இல்லாமல் மேலே பரனில் நம்ம ஆடுகள் வளர்த்துறோம், கீழே வந்து நாட்டுக்கோழிகள் பெருவிடை கோழிகள் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க,
2 in 1 இருக்குங்க.
ஆமாம்.
இப்போது கோழி வளர்ப்புல நாட்டுக்கோழி கீழே விட்டுட்டு இருக்கீங்க, இது ஈஸியாக இருக்கா எப்படிங்க?
இது ஈஸியாக தான் இருக்குங்க.
ஓகே
இப்போ கோழி எப்படின்னா நாங்கள் வெளியில் விடுறதில்ல, நாட்டுக்கோழினாலும் உள்ளே தான் வச்சுக்குவோம்.
ஓகே. சரிங்க.
அது வெளியில் விட்டாலுமே வந்து காடாக இருக்கிறதுக்கு எல்லாம் நாய் அது இதுன்னு பிடிச்சிட்டு போயிடுதுங்க.
வெளியே. ஓகே ஓகே
கீரி இதெல்லாம் பிரச்சனை பண்ணி எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுது.
ஓகே.
நம்மளுக்கு வளர்த்துறது வந்து குஞ்சு பொரிச்சு அதை பெருசு பண்ணி 3 மாதத்து குஞ்சில் தான் நாங்கள் வெளியில் விடுவோம்.
ம்.
ஆல்ரெடி இன்குபேட்டரு எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகே. இன்குபேட்டர் வச்சுருக்கீங்க.
இன்குபேட்டர் வச்சுருக்கோம்.
சூப்பர்.
குட்டி 3 மாதம் கூண்டில் தான் வச்சுருப்போம் லைட் போட்டு.
சரிங்க.
அப்புறம் வெளியில் விட்டு ஒரு 1 மந்த் வெளியில் கூண்டுக்குள்ளே வச்சுருந்து அப்புறம் கொண்டாந்து நம்ம எப்பவும் விடுற கோழியோடு விட்டுருவோம்.
ஓகேங்க. இப்போ பெருவிடையும் போது நம்மக்கிட்ட இப்போது சுமாராக எவ்வளோ இருக்குங்க? இந்த ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது 20க்கு 20 தான் இருக்குது.
ஆமாங்க.
நம்ம பரண்மேல வந்து 20க்கு 20 தான் இருக்குது.
ம்.
இதுக்குள்ளே எவ்வளோ வச்சுருப்போம்?
இதில் ஒரு 50-60 கோழி இருக்குங்க.
60 கோழிகள் இருக்கும்.
ஆ,
ஓகே. இதை வந்து நம்ம வீட்டு தேவைக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க.
வீட்டு தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிறேங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு பற்றி மிக தெளிவாக சொன்னீங்க. என்னென்ன ஃபீடு கொடுக்குறோம், எப்படி எந்த ஏஜில் குட்டிகளை வாங்கிட்டு வரோம், இதுக்கு வேக்சினேஷன், வளர்ப்பு முறை, நம்ம என்ன உணவு கொடுக்குறோம்.
எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். உங்களுடைய கருத்துக்களை நம்ம சேனலில் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா.
உங்களுக்கும்.